மனிதாபிமானத்துக்கு நாம்ஸ் கிடையாது சார். கரை புரண்டு ஓடக்கூடிய வெள்ளம், அவரும் அவருடைய ஊரு, அவருடைய பழைய தொகுதி, இதெல்லாம் லிங்க். அதுவே மதுரையில இருந்தாலும் பார்த்திருப்பாங்க, கோயம்புத்தூர்ல இருந்தாலும் பார்த்திருப்பாங்க. அப்ப கோயம்புத்தூர்ல இருந்தா நீங்க என்ன சொல்லுவீங்க? யார் வந்து அறிவிக்கப்படாத முதல்வர் அப்படிங்கிறதால நல்லா தெரியுது. அங்க என்ன புரோட்டோகால் ஆச்சு? கவர்னர் சொல்றீங்கல்ல, அங்க என்ன புரோட்டோகால்? அவர் வந்து புரோட்டோகால் எத்தனாவது இடத்துல இருக்காரு மந்திரி சபையில அதிகாரப்பூர்வமா கவர்னர் கொடுத்த இதுல? அப்படி இருக்கிறவருக்கு இவ்வளோ மரியாதை எதுக்கு? நிர்மலா மேடம் அவர்கள் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் மட்டுமல்ல, மத்திய அரசின் பிரதிநிதி, பிரதமரால் அனுப்பி வைக்கப்பட்ட பிரதிநிதி. எனவே அவர் மத்திய அரசு, ஒன்றிய அரசும்பாங்கல்ல, மத்திய அரசினுடைய பிரதிநிதி, பிரதமரால் அனுப்பி வைக்கப்பட்ட பிரதிநிதி இவங்க. எனவே
சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நம்ம கூட வந்து தமிழகத்தின் மூத்த அரசியல்வாதி, தமிழக பாஜகவின் பொருளாளர் எஸ் ஆர் சேகர் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவருடன் பேசுவதற்கு நிறைய இருக்கு, அவர்கிட்ட பேசுவோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நாகராஜ், வணக்கம் சாமானிய நேயர்கள்.
என்ன சார், முதல்ல வந்து நீங்க தான் அரசியல் பண்ணிருந்தீங்க, இப்ப கவர்னர்லாம் அரசியல் பண்ண கூப்பிட்டு வந்தீங்க. ஒரு கேள்வி வந்திருக்கு மக்களிடையே, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து தெலுங்கானாவுக்கும் பாண்டிச்சேரிக்கும் கவர்னர். சென்ற முறை தெரியும், அதே தொகுதியில வந்து சென்ற நாடாளுமன்ற தொகுதியில அவங்க கேண்டிடேட்டா இருந்தாங்க. ஒரு கவர்னர் வந்து அதர் ஸ்டேட் விஷயத்துல வந்து பாக்குறது வந்து சரின்னு நினைக்கிறீங்க? ஒரு அரசியல் நாகரிகமற்ற விஷயம்னு நினைக்கிறீங்களா? இல்லையே, கவர்னர் அரசியல் செய்ய வேண்டிய அவசியமே இல்லையே.
கவர்னரா இருந்தா எந்த மாநிலத்துல கவர்னரா இருக்காரோ அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய கவர்னருடைய மாளிகையில தான் சாப்பிடணும், தூங்கணும், மூச்சு விடணும், மக்களோட பேசணும், வெளியே வரக்கூடாதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? எதிர்கட்சிக்காரங்க மாதிரி பேசுறீங்க.
பட் இது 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 ஒரு பெரிய கேள்வியா தானே சார் வந்திருக்கு மக்களிடையே.
அதாவது
ஒரு கேள்வி இருக்கே, அவங்க ஏன் ஆல்ரெடி வந்து ஒரு பெரிய கொஸ்டின் வந்தது என்ன வந்து, முதலமைச்சர் அவர்கள் வந்து பதவி ஏற்கும் போது மேடம் வந்து அவங்க நேர்ல போய் வீட்டுல போய் பார்த்தாங்க.
மக்கள்,
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கவர்னரா இருந்துட்டு ஒரு சீஃப் மினிஸ்டர் போய் பார்த்தாங்க. அந்த புரோட்டோகால் வந்து எப்பவுமே வந்து மீறிக்கிட்டே இருக்காங்கன்றீங்களே. அதான் ஓப்பனா கேட்கிறேனே, ஒரு போஸ்ட் போட்டிருக்கு, இதே மாதிரி குஜராத்ல வெளில நடந்தபோது தமிழிசை சவுந்தரராஜன் போய் பார்ப்பாங்களான்னு ஒரு கேள்வி வந்திருக்குல்ல.
ஓ, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் குஜராத்தில் போய் பார்க்க வேண்டும் என்பதற்காக அங்க வெள்ளம் வரணும், வெள்ளம் வந்ததுக்கு அப்புறம் பார்க்கறாங்கன்னு டெஸ்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய மனசை திருப்திப்படுத்துவீங்க. சரிதான், நியூட்ரலா தான் இருக்காங்க சார். இந்த புரோட்டோகால் நாம்ஸ் எல்லாம் நாம் உருவாக்கியது. மனிதாபிமானத்துக்கு நாம்ஸ் கிடையாது சார். கரை புரண்டு ஓடக்கூடிய வெள்ளம், அவரும் அவருடைய ஊரு, அவருடைய பழைய தொகுதி, இதெல்லாம் லிங்க். அதுவே மதுரையில இருந்தாலும் பார்த்திருப்பாங்க, கோயம்புத்தூர்ல இருந்தாலும் பார்த்திருப்பாங்க. அப்ப கோயம்புத்தூர்ல இருந்தா நீங்க என்ன சொல்லுவீங்க? இனி எதிர்காலத்தில் கோயம்புத்தூரில் ஒரு வேளை நிற்பாரோ, அதற்காக வந்து பாக்குறாங்களோ அப்படின்னு கூட நீங்க வந்து மேனிப்புலேட் பண்ணுவீங்க. ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு தாய்மை உள்ளம் பொருந்தியவர், டாக்டர் வேற, அதனால போய் பார்த்திருக்காரு. அதுக்கு திமுக தேடி கண்டுபிடிச்சு பேசுவதிலே அர்த்தம் இருக்கிறது, புரிந்து கொள்ள முடிகிறது. samaniyar nagaraj வந்து தேடி கண்டுபிடித்து பேசுவது புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒருவேளை அவங்களோட சேர்ந்து செயல் பண்ணி அதிகமா வியூவர்ஷிப் வாங்கலாம்னு நினைக்கிறீங்களா ரொம்ப தெரியும்.
சார், samaniyar என்னைக்குமே வியூவர்ஷிப்காக ஓடுனதே கிடையாது சார். இல்ல சார், என்ன கொஸ்டின் வருது அப்படின்னா வந்து ஒரு இந்த மாதிரி கவர்னர் வந்து ஆல்ரெடி வந்து RN Ravi அவர்கள் மேல வந்து பல குற்றச்சாட்டுகள் வந்து தொடர்ந்து திமுக அரசாங்கம் வச்சுக்கிட்டே இருக்கீங்களா, செயல்படவே விட மாட்டேன்றாங்க அப்படின்ட்டு. ஒரு கவர்னர் போல இன்னும் ரெண்டு கவர்னர் அமைச்சிங்கன்னா வந்து அவங்க எப்படி செயல்படுவாங்க, எங்களை செயல்படவே விடல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் தமிழிசை சௌந்தரராஜன் அவர்கள் வந்து பேசும்போது குறிப்பா ஒரு விஷயம் சொல்றாரு. உதயநிதி கார் வந்து நான் வரதுக்கு முன்னாடி தான் நான் கவர்னர், நான் ஃப்ரண்ட்ல பாஸ் ஆகும்போது உதயநிதி கார் வந்து எனக்கு ஆப்போசிட்ல பாஸ் ஆச்சு. எனக்கும் சிஎம்ஓ கூட அவ்வளவு பெரிய பந்தோபஸ்து கிடையாது, பட் இந்த காருக்கு அவ்வளவு பெரிய பந்தோபஸ்து இருக்கு. பிளஸ் அவர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, இந்த மாதிரி அப்பன் உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு அப்படின்னு அந்த குற்றச்சாட்டை வைத்து பேசியிருந்தாங்க. இன்ஃபேக்ட் தூத்துக்குடி ரிலீஃப் பத்தி நிறைய விஷயம் பேசினாங்க. அவங்களோட சொந்த ஊர், அதனால நிறைய விஷயம் அவங்களுக்கு தெரியும், நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்லல. பட் உதயநிதி உங்க அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்டதுக்கு தான் இது இவ்வளவு பெரிய ரியாக்ஷனும்.
அதாவது வந்து ஆடத் தெரியாத நர்த்தகி தெருக்கோணல் என்று சொன்னாலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு மொழி உண்டு. ஆளத் தெரியாதவர்கள் இப்போது ஆளுநரை பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் எதுக்கெடுத்தாலும் என்ன காரணம் தேடி கண்டுபிடிக்கலாம். நான் வந்து இப்படி எல்லாம் வந்து சும்மா வசனம் பேசல. ஆளுநருக்கு என்ன சார், கான்ஸ்டிடியூஷனல் ஹெட் சட்டமன்றத்துக்கு வருவாங்க, செஷனை துவக்கி வைப்பாங்க. எதா இருந்தாலும் அரசாங்கத்துக்கு தான் அவங்க ரெக்கமெண்ட் பண்ண முடியும். அவ்வளவுதான் அவங்களுக்கு பவர்ஸ். ஒருவேளை வந்து சட்டம் ஒழுங்கை மீறி போகிறார்கள், தேசத்துக்கு விரோதமாக போகிறார்கள் என்று மாநில அரசை பற்றி அவர்களுக்கு ஆதாரபூர்வமான விஷயங்கள் இருக்குமே ஆனால் மத்திய அரசுக்கு சொல்லி அதற்கான நடவடிக்கை எடுக்க சொல்வார்கள். இதை தவிர ஆளுநர் வந்து கொஞ்சம் அதிகமாக அவருக்கு பந்தோபஸ்து உண்டு, ஒரு பரபரப்பு உண்டு, அதனால போவாங்க. அதனால செயல்படவில்லை என்று சொல்லுவது எப்போதும் திமுகவுடைய ஒப்பாரி. செயல்படாமல் தூங்கிட்டு வந்து காரணம் தேடி கண்டுபிடிச்சுக்கிற ஒப்பாரி. அந்த பையன் கிள்ளிட்டான் பாரு, இந்த பையன் அடிச்சுட்டான் பாரு அப்படின்னு பள்ளிக்கூடத்துல வந்து சின்ன குழந்தைங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிற மாதிரி ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் அரசியல், இன்னும் லோ கிளாஸ் அரசியல் சொல்ல, லோ கிளாஸ்ங்கிறது நான் சொல்லக்கூடியது தரமற்ற அரசியல், அதை செய்கிறார்கள். நீங்க சொன்னீங்க கார் வந்து உதயநிதிக்கு கார் பெருசா போகுது. பாருங்க ஆளுங்கட்சி எப்படி இருக்கு, யார் வந்து அறிவிக்கப்படாத முதல்வர் அப்படிங்கிறதால நல்லா தெரியுது. அங்க என்ன புரோட்டோகால் ஆச்சு? கவர்னர் சொல்றீங்கல்ல, அங்க என்ன புரோட்டோகால்? அவர் வந்து புரோட்டோகால் எத்தனாவது இடத்துல இருக்காரு மந்திரி சபையில அதிகாரப்பூர்வமா கவர்னர் கொடுத்த இதுல? அப்படி இருக்கிறவருக்கு இவ்வளோ மரியாதை எதுக்கு? துரைமுருகன் நிக்கிறார் சார் கையை கட்டிட்டு அவர்கிட்ட, KN Nehru நிக்கிறார் கையை கட்டிட்டு ரொம்ப நேரமா.
சார் அவரே ஃபீல் பண்ணல சார், நீங்க ஏன் சார் ஃபீல் பண்றீங்க? துரைமுருகனே ஃபீல் பண்ணலையே
அதைத்தான் கேட்கிறேன். தமிழ்நாட்டு மக்களே ஃபீல் பண்ணல. நீங்க வந்து கவர்னருக்கு இப்படி போறாங்க, அவங்கள பாக்குறாங்க, இவங்களை பாக்குறாங்க, சந்தோஷப்படுகிறார்கள். தூத்துக்குடி மக்கள் பாரு, நம்ம வீட்டு பொண்ணு வந்திருக்கு, கவர்னரா இருந்தாலும் பந்தம் பண்ணாம வந்திருக்கு, கவர்னரா இருந்தாலும் கஷ்டப்படுற காலத்துல மாநிலம் விட்டு மாநிலம் ஓடி வந்து பாக்குது, உள்ளூர்ல இருக்கிற கவுன்சிலர் வர மாட்டேங்கிறான், ஓடி போயிட்டானே திமுககாரன், உள்ளூர்ல இருக்கிற எம்எல்ஏ வந்து காசு சம்பாதிச்சுட்டு அதுலதான் குறியா இருக்கான், எங்களை வந்து பார்க்கலையே, இப்படியெல்லாம் கவலைப்படுகிறார்களே, அதையெல்லாம் சொல்லுங்க. ஒரு தாய்மை உள்ளத்தோடு வந்திருக்கிற ஒரு மருத்துவரை வந்து உள்ளூர்காரங்களை வந்திருக்கிறாருன்னு சொல்லி சந்தோஷப்பட்டு வாழ்த்தி வரவேற்று அவங்களுக்கு ஒரு கும்பிடு போறதை விட்டுவிட்டு ஏன் வந்தாங்க எதுக்கு வந்தாங்கன்னு சாமானியர்ல நீங்க அறிவுஜீவி, உங்களுக்குமா அப்படி ஆகி போச்சு.
அப்புறம் அவங்க போட்டிருக்க ட்வீட், தூத்துக்குடி மக்களின் துயரத்தை கண்டு துயரற்று துடித்து துடித்து மக்களின் குரலாய் பேசுவதற்கு திண்டாடும் மாடலை வைத்து திண்டாடி கொண்டிருப்பவர்கள் என்னை சமூக வலைதளங்களில் குத்தி கிழித்து தனிப்பட்ட முறையில் காயப்படுத்தி எக்காலமிட்டு கொண்டிருந்தார்கள். அவர்களில் மக்கள் விரோத ஆணவ சாம்ராஜ்யம் சாயப்படுகிறது, சரிய போகிறது, இது சபதம். அதாவது அந்த அந்த கவர்மெண்ட் வந்து சாய போகிறது, சரிய போகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு கவர்னர் வந்து சபதம் எடுக்கிறாங்க. இது கரெக்ட்னு நினைக்கிறீங்களா? இது அவங்க போட்ட ட்வீட் சார் நேத்தி.
மாநிலத்தினுடைய முதல்வருடைய மகன் என்கின்ற ஒரே காரணத்தினால் அவர் எல்லா புரோட்டோகாலையும் உடைச்சிட்டு முதல்வருக்கு சமமான புரோட்டோகாலோட வராது. அதை ஏற்றுக்கொள்ளுகிறீர்கள், அதை பற்றி கமெண்ட் அடிக்கல, அதை பற்றி முக்கல்ல முனகல்ல எதுவும் செய்யல. மனிதாபிமானத்தோடு வரக்கூடிய தாயுள்ளம் பொருந்திய ஒரு மருத்துவரை வந்து உள்ளூர்காரங்களை நீங்க அவமானப்படுத்துகிறீர்கள், எக்காலம் இடுகிறீர்கள், கேலி செய்கிறீர்கள், குத்தி கிழிக்கிறீர்கள், நெஞ்சை வந்து புண்ணாக்குகிறீர்கள். அப்படி இருக்கின்ற போது அவர் வந்து மனம் எரிந்து மனம் கொந்தளித்து, நான் சொல்றேன் இன்னொரு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றேன், சாபம் விடுகிறார். தப்பு இல்லையே. அநியாயமாக திட்டினா எந்த ஒரு பெண்ணும் சாபம் தான் இடுவாங்க. வரமா கொடுப்பாங்க, பாராட்ட செய்வாங்களா, ஆசி கொடுப்பாங்களா? அவருடைய வருகை உங்களுக்கு பெரிய அளவிலே கிளியை உண்டாக்கி விட்டது. உள்ளூர் மக்கள் அவரை வரவேற்கிறார்கள் என்கின்ற நெஞ்சு எரிப்பு, பொறாமை, வயிற்றெரிச்சல், அதனால் அவரை இப்படியெல்லாம் பேசுகிறீர்கள். அவர் ரியாக்ஷன் பண்ணியிருக்காரு, அதுல ஒன்றும் தப்பு இல்லை. அது எந்த ஒரு தாயும் செய்யக்கூடியதுதான்.
ஸோ தாய் உள்ளம் கொண்டு ரியாக்ஷன் பண்ணிருக்காருன்னு சொல்றீங்களா சார் நீங்க? ஓகே சார், குறிப்பாக இந்த மழை வெள்ளம் 2.0, அதாவது சென்னை 1.0 இது 2.1 சொல்றாங்க. இந்த இந்த ரெண்டா, அதாவது தூத்துக்குடி பெய்த மழையை வந்து இந்த அரசாங்கம் கையாளவே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து தமிழ் எல்லாருமே வைக்கிறாங்க. இன்ஃபேக்ட் அவங்க சார்பான மீடியா கூட வந்து அதை வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமா சொல்றாங்க, ஒண்ணுமே பண்ணல, இன்னும் கூட சில இடத்துல வந்து தண்ணி தேங்கிட்டு இருக்கு, போட்ஸ் வந்து போயிட்டு தான் இருக்கு அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? சென்னை மழையிலிருந்து கற்றுக்கொள்ளவே இல்லையா, இல்ல இவங்க எப்பவுமே இப்படிதான் இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
ரெண்டையுமே நீங்களே சொல்லிட்டீங்க. சென்னை மழையிலிருந்து கற்றுக்கொள்ளவே இல்லை, இவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். சார், வார்த்தை ஜால அரசியல் செய்து வந்தவர்கள் சார். அவங்க வந்து தனித்தமிழ்நாடுனாங்க, அடிச்சு புடிச்சு உள்ள போட்டு கையில வலங்க போட்டு காலில் சங்கிலியை போட்டு நொறுக்கிடுவோம்னு சொன்ன உடனே மாநில சுயாட்சின்னு அதுக்கு வார்த்தையை மாற்றிக்கொண்டார்கள். உடனே உடனே டப்புக்குன்னு மாத்திட்டாங்க. இந்தி எதிர்ப்பு நாங்க 35 ஸ்கூல் 40 ஸ்கூல் ஹிந்தி கற்றுக் கொடுக்குற நீ வச்சிருக்கேன்னு சொன்ன உடனே அடங்கி போய் இந்தி திணிப்புன்னு மாத்தினாங்க. இப்ப கூட வந்து டெல்லியில போய் அவங்களோட நிதிஷ்குமார்ட்ட அடி வாங்கிட்டு வந்தாங்க. ஹிந்தியில அவரு ஹிந்தி தான் அப்படின்னு சொன்னதுக்கு அடி வாங்கிட்டு வந்து எதிர்ப்பு, நோ ரியாக்ஷன். எங்க வந்துச்சுன்னு பாருங்க. கொஞ்சம் ஏமாந்தால் ஓவரா பேசுவாங்க. அப்படி பேசுறதனுடைய விளைவு தான் இப்போது மெட்ராஸ்ல ஒரு சொட்டு தண்ணி தேங்காதுன்னு சொன்னார்ல, சிஎம் தான் சொன்னாரு. 4000 கோடி செலவு பண்ணதுக்கு ஒரு சொட்டு தண்ணியா, ஒரு சொட்டு தண்ணி கூட தேங்காத இடமே இல்லைங்கிற மாதிரி சென்னை ஆகி போச்சு. அதுல இருந்து கருத்துக்கள், அதுல இருந்து 7ல இருந்து 15 நாள் பாக்கி இருந்துச்சு. எல்லா வானிலை அறிக்கைகளும் வந்து மோசமாக தான் இருக்கும்னு சொன்னாங்க. அதெல்லாம் கேட்கல. அதுக்கப்புறம் அதுக்கு என்ன சாக்கு சொல்றாங்க? இவ்வளோ வரும்னு சொல்லவே இல்லை. யார் சார்? மாநிலத்தினுடைய தலைமைச் செயலாளர் சொல்றார் சார், IAS. அவரையும் மிரட்டி வச்சிருக்காங்க, இப்படிதான் நீ பதில் பேசணும் அவர் சொல்றாரு. அப்ப வந்து ரெட் அலர்ட்டுங்கிறது 20 சென்டிமீட்டருக்கு மேல, 21 வந்தாலும் ரெட் அலர்ட் தான், 210 வந்தாலும் ரெட் அலர்ட் தான். அதுக்கு ஏதாவது ரெட்டுல வந்து கோடு வேணா போட்டுக்கலாம் நீங்க. இது 1 சென்டிமீட்டர், அது ஒரு 50 சென்டிமீட்டர்னு கோடு வேணா போட்டு ரெட் அலர்ட் காமிக்கலாம். அது மட்டும் இல்ல, பிரைவேட் வானிலை ஆராய்ச்சியாளர்கள், புயல் ஆராய்ச்சி மையம்னு ஒருத்தர், அவர் பேரு எனக்கு மறந்து போச்சு, அவர் அழகா ஒரு வருஷத்தினுடைய இதை கொடுத்துருக்காரு. இதே மாதிரி வரும் கிளியர் கட்டா அடிச்சிருக்காரு. அதெல்லாம் அரசுக்கு போகாமலா இருக்கும், அதெல்லாம் பார்க்காமலா இருப்பாங்க. இதுவுமே இப்ப அரசாங்கம் கொடுத்ததே லேட்டா கொடுத்தாங்க. முதல்ல கவர்மெண்ட் கொடுத்துட்டு தான் சார் இங்க வரும். அப்புறம் வெப்சைட் எதுக்கு இருக்கு, அதுக்குன்னு ஆபீசர் எதுக்கு இருக்காங்க, அதுக்குன்னு டிபார்ட்மெண்ட் எது எங்க இருக்கு, எதுக்கு இருக்கு? எனவே இவருடைய தோல்வியை மறைக்கிறதுக்கு எப்போதுமே சொல்வார்கள், இப்படித்தான் போய் பேசுவார்கள். இது இவர்களுக்கு ரத்தத்தில் ஒரு சைக்காலஜியில ஸ்கிரிப்ட்னு சொல்லுவாங்க. சைக்காலஜியில டாக்டர் எரிக் பான்சனுடைய ஸ்கூல் ஆஃப் தாட்டில் ஸ்கிரிப்டும்பாங்க. அதாவது இவர்கள் இப்படியே பேசி பழக்கப்பட்டவர்கள், மாறவே மாட்டார், மனிதனாக பேசவே மாட்டார், மிருகமாகத்தான் பேசுவார்கள். அப்படியே மிமிக்ரி பண்ணி மிமிக்ரி பண்ணி பழக்கமாயிடுச்சு அவங்களுக்கு, அப்படிதான் பேசுவாங்க.
சார் நீங்க எப்படி சொல்றீங்க, பட் இன்னைக்கு வந்து சீஃப் மினிஸ்டர் இப்போ ஒரு நம்ம ரெக்கார்ட் பண்ணிருக்கிற 27/12 அன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு, ஆதிதிராவிடர் நலனில் தனி கவனம் செலுத்தி திட்டங்களை தீட்டி வருகிறோம், மாநில நிறைய காப்பிட்டு தமிழ்நாட்டை உருவாக்க என்னை நானே ஒப்படைத்து உழைத்து வருகிறேன் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு ஆதிதிராவிடர் சங்க இதுல. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நான் என்னையே ஒப்படைச்சிட்டு தான் ஒர்க் பண்றேன், இதுல எதுவுமே வந்து தப்புலாம் இல்லை, நீங்க எல்லாத்துலயும் குற்றம் கண்டுபிடிக்கிறீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. என்னை நானே ஒப்படைத்து உழைத்து வருகிறேன்னு சொல்றாரு. இதுக்கு மேல ஒரு முதலமைச்சர் எப்படி சார் உழைக்கணும்?
இதுக்கு சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல. இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரியல. அவர் ஒப்படைத்திருப்பது அவருடைய மகன்கிட்டையும் மருமகன்டையும் தன்னை ஒப்படைச்சிருக்காரு. சபரிகிரீசன்ட்டையும் ஸ்டாலின்ட்டையும் ஒப்படைச்சிருக்காரு. சபரிகிரீசன் தான் ஒப்படைச்சிருந்தாரு, இப்ப கொஞ்சம் ஸ்டாலின்ட்டையும் ஒப்படை, இது that is Udhayanidhi ஸ்டாலின்ட்டையும் ஒப்படைச்சிருக்காரு. அதுதான் அவர் நினைக்கிற ஒப்படைப்பு. எவ்வளவு நாளைக்கு அவருடைய உடல்நிலை சரியில்லை, ஒத்துக்கொள்கிறேன். அவர் வந்து எவ்வளவு நாள் வந்தாருன்னு கேளுங்க. எவ்வளவு நாள் தூத்துக்குடிக்கு வந்தாரு, மெட்ராஸ்லயும் எவ்வளவு நாள் வந்தாரு, எவ்வளவு தூரம் முழங்கால் தண்ணியில போனாரு. இப்படி எல்லாம் நீங்க போகணும், நீஞ்சி போகணும், அதெல்லாம் அடிக்கணும்னு சொல்லல. அவருடைய உடல்நிலை சரியில்லைங்கிறது ரைட்டு. அவர் வேணா அவரு சினிமாவில் நடிச்ச அந்த பழைய மோகமும் பழைய இதுவும் தீராததுனால அவர் தன்னை அழகுபடுத்தி கொண்டு வைக்கலாம். அதான் மைனஸ் பாயிண்ட். அவர் ஒழுங்கா நேச்சுரலா இருந்திருந்தாருன்னா எல்லாரும் ஒத்துக்கிட்டு இருப்பாங்க. அவர் அந்த அழகுபடுத்தி கொண்டு இருப்பதால் நல்லா ஹெல்த்தியா இருக்காங்கன்னு நினைச்சுக்கிறாங்க. அவர் ஹெல்த்தியா இல்லை, அதை ஒத்துக்கவும் தயாரா இல்லை, வர்றதும் இல்லை. வந்தா வராதுன்னு சொன்னா கோபம் வருது, வராதுன்னு சொன்னா ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆகவே மக்கள் மத்தியில் நேரடியாக அவர் இறங்கவே இல்லை. ஸ்டேட்மெண்ட்டுமே அவருடைய சார்பாகத்தான் விடப்படுகிறது. அவருக்கு அவர்கிட்ட சொல்லி காமிச்சு பர்மிஷன் வாங்கி பண்றாங்கிறது தெரியாது. எனவே ஆதி திராவிட திட்டம் இவர் ஒப்படைச்சிருந்தா எத்தனை பேருக்கு ஆதி திராவிடத்துக்கு மந்திரி கொடுத்திருக்காரு? அதனுடைய வளர்ச்சி என்ன? ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டோம். Tamilnadu அரசாங்கம் இந்த 2 ஆண்டு காலத்துல வந்ததற்கு பின்னால ஆதி திராவிட நலத்துறையில எவ்வளவு தூரத்துக்கு போன 10 ஆண்டுகள்லயும் இந்த 2 ஆண்டுகள்லயும் ஒரு கம்பேரிசன் போட்டு இவங்க எவ்வளவு செஞ்சிருக்காங்கன்னு சொல்ல சொல்லுங்க. மத்திய அரசினுடைய திட்டங்களை கூட இவங்க முழுமையா செய்யல, அத்தனையுமே மத்திய அரசு திட்டம் தான். ஆனாலும் கூட அதுல கூட இவங்களுடைய பரிபூர்ணமா செய்யாம காசு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எனவே இது வந்து சும்மா வரும் சினிமா வசனம், உண்மை அல்ல, யதார்த்தம் அல்ல. முதல்வர் பேசியது உண்மைக்கு புறம்பானது. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வாசல், அங்க வந்து குடி தண்ணீர் ஓவர் ஹெட் டேங்க்ல மலம் கலந்தார்கள். தாழ்த்தப்பட்ட என்னுடைய சகோதரன் இருக்கிற பகுதியில் ஒரு வருஷம் ஆகிப்போச்சு. சோசியல் மீடியா முன்னால வந்து இவர்களுக்கு பயந்து கதறாமல் இருந்தார்கள், கத்தாமல் இருந்தார்கள், அடக்கி வாசித்தார்கள், அமைதியாக இருந்தார்கள். ஒரு வருஷம் ஆனவுடனே இப்ப கொஞ்சம் சில பேருக்கு கொஞ்சம் தெம்பு தைரியம் வந்திருக்கு. பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆகிப்போச்சு வாயை மூடி கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி சகோதரர் திருமாவளவன்ட்டெல்லாம் கேள்வி கேட்டாங்க. முதல்வர்ட்டையும் கேள்வி கேட்டாங்க. அடுத்த முதல்வர்ட்டையும் சிஎம் வெயிட்டிங் சிஎம் இருக்காங்கல்ல, சிஎம் இன் வெயிட்டிங், அவருமே அவர்டையும் கேட்டாங்க. யாருமே பதில் சொல்லலையே. யாரும் பதில் சொல்வதில்லை, சொல்ல மாட்டார்கள் என்பதெல்லாம் தெரிந்த விஷயம்தான். ஆனா பதில் சொல்லலைங்கிறத போடுறது கூட இல்லாத அளவுக்கு மீடியா வந்து வீக்கா இருக்கு Tamilnadu ல. எனவே இதுதான் இவர்கள் என்னுடைய ஆதி திராவிட சகோதரன் மீது இந்த அரசு வைத்திருக்கிற பாசம். அது உண்மையிலேயே வேஷம். அவர்களுக்கு இவர்கள் செய்வது மோசம். எனவே சும்மா வெத்து கோஷம் இவர்கள் போட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
Okay sir, coming to climax of the show, Nirmala Sitharaman visit to Thoothukudi. அதற்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு extraordinary press meet, she has given inch by inch details எல்லாமே சொன்னாங்க. குறிப்பாக வந்து இது உங்க அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு ரியாக்ஷனா தான் இதை நம்ம எல்லாருமே பார்த்தாங்க அரசியல் அரங்கில. பட் அதை விட அவங்க பார்த்த இன்னொரு விஷயம்னா, தூத்துக்குடி மக்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பா எவ்வளோ ஃபாஸ்டா வந்து ரியாக்ஷன்ஸ் வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி இது பண்றாங்க. குறிப்பா இன்னொரு விஷயமும் சொன்னாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் செய்யாததுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் மேல பழி போடுறதுக்கு ஒரு விஷயமா யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படி ஒரு விஷயம் பிரஸ் மீட்ல சொன்னாங்க. அதாவது ஜஸ்டா நான் சொல்ல போனா இன்னொன்னு வந்து இப்ப தூத்துக்குடிக்கு வந்து விசிட் பண்ணும்போது மக்களை பார்க்கும்போது மக்கள் வந்து நிறைய குறைகள் சொல்லும் போது ரெண்டு விஷயமான ஹைலைட்டான விஷயத்தை வந்து எடுத்துக்கலாம். குறிப்பாக ஒரு இடத்தில் வந்து அவங்க பேசும்போது ஒரு பப்ளிக் வராங்க, வந்துட்டு மேடம் ஏரியெல்லாம் தூர்வாரவே இல்லை மேடம், பொய் சொல்றாங்க மேடம் அப்படின்னு பப்ளிக் வந்து சொல்லும் போது இந்த அரசாங்கத்தின் சூழ்நிலை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? பப்ளிக் வந்து ஒரு பினான்ஸ் மினிஸ்டர் வந்து தூத்துக்குடி பார்க்க வரும்போது தைரியமா பினான்ஸ் மினிஸ்டர்கிட்ட போய் இதை தூர்வாரவே இல்லை அப்படின்னு சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில பெரிய கேப் இருக்குன்னு தெரியுது. நிர்மலா மேடம் அவர்கள் பைனான்ஸ் மினிஸ்டர் மட்டுமல்ல, மத்திய அரசின் பிரதிநிதி, பிரதமரால் அனுப்பி வைக்கப்பட்ட பிரதிநிதி. எனவே அவர் மத்திய அரசு, இந்த ஒன்றிய அரசும்பாங்கல்ல, மத்திய அரசினுடைய பிரதிநிதி, பிரதமரால் அனுப்பி வைக்கப்பட்ட பிரதிநிதி இவங்க. எனவே அவங்கள பார்த்து சொல்லுகின்ற போது என்னாச்சு, மத்திய அரசு மீது ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த பாதிக்கப்பட்டவர்கள் மத்திய அரசை நம்புகிறார்கள், மோடி அவர்களை நம்புகிறார்கள், தைரியமாக சொல்லுகிறார்கள். இவங்க வந்து நீங்க பார்க்கலாம் எப்படி ஒரு ஜோடிக்கப்பட்ட நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். நீங்க நிர்மலா அம்மா வந்த உடனே தூத்துக்குடி கலெக்டரேட்ல ஏற்கனவே நடந்த இடங்கள்ல இருந்து செலக்டிவ் பிளேசஸ் இருந்து டேமேஜஸ் படம் போட்டு பொருட்காட்சி மாதிரி காமிச்சிட்டாங்க. பொருட்காட்சி மாதிரி காமிச்சு அவங்களை வெளியே போக விடாமல் தடுப்பதற்கான ஒரு முயற்சி, மக்களை சந்திக்க விடாமல் தடுக்க ஒரு முயற்சி, அதை பண்ணாங்க. அப்புறம் மேடம் இறங்கி வந்து பார்க்க ஆரம்பிக்கிறப்ப அந்த பெரிய குளத்தை தூர்வாரிட்டாங்களேன்னு கேட்கிறப்ப தூர்வாரலன்னு சொல்றாங்க. தைரியமா சொல்றாரு அவரு. இடத்துக்கு கூட்டு போறாங்க, ஆணித்தரமாக சொல்லுகிறார். இதுல இருந்து ரெண்டு விஷயம் தான், கடைந்தெடுத்த வடிகட்டிய பொய்யர்கள், அயோக்கியர்கள் திமுக அவர்கள். இப்படிதான் கணக்கு எழுதிட்டு இருக்காங்க, தூர்வாரினதா கணக்கு போட்டு அதை மக்கள் வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. ரெண்டாவது வந்து எவ்வளவு தடுத்தாலும் மக்கள் சொல்லுவார்கள்னா அரசுக்கு மக்களுக்கு இடையில பெரிய கேப் இருக்கு, கேப் இல்லாம இருந்தா அவர்கள் சொல்ல மாட்டார்கள். அதனால மேடம் அதை கேட்டுக்கிட்டாங்க, நிர்மலா அம்மா அதை கேட்டுக்கொண்டார்கள், அதற்கான நடவடிக்கை எடுப்பார்கள். அவங்க மிக அழகாக அந்த சிச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணாங்க. இன்னொரு இதோட சேர்ந்த இன்னொரு விஷயமும், மக்களோடு மக்களாக இருக்க வேண்டியது அரசு, மக்களுக்காக இருக்க வேண்டியது அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டது அரசு, அதனால்தான் மக்களாட்சி. திமுக வந்து மக்களை விட்டு தள்ளி போய் எத்தனையோ ஆண்டுகள் ஆகிவிட்டது, எத்தனையோ ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதனால அவர்கள் இன்னும் அதை ஏற்க தயாராக இல்லை, அறிந்து கொள்ள தயாராக இல்லை. ஒரு பொம்மை முதல்வரை வைத்துக் கொண்டு பொம்மலாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போது வெட்ட வெளிச்சமாக அது நிர்மலா அம்மாவின் முன்னாலே தோல் உரித்து காட்டப்பட்டு விட்டது.
சார், இந்த விஷயத்துல நிறைய ஹைலைட்ஸ் இருக்கு. பட் இந்த செகண்ட் ஹைலைட் வந்து பாத்தீங்கன்னா கோயில் விஷயம் தான். கோயிலுக்கு வந்து வித்தவுட் ப்ரோக்ராம் வந்து டக்குன்னு போறாங்க. நயினார் சார் வந்து அந்த இடத்துல கூடவே இருக்காரு. அப்போ நிறைய பேர் நிறைய கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு இருந்தபோது கோயில் வளாகத்துல பெருமாள் ஊர்வலம் போற இடத்துல ரோடு சரியா இல்லைன்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. இன்னொன்னு வந்து அந்த ரோட்ல வந்து டாய்லெட் கட்டப்பட்டிருக்கு, அந்த டாய்லெட்டுக்கு வந்து க்ளோஷரே இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காங்க. மூணாவது குற்றச்சாட்டு, அர்ச்சகர்களுக்கு வந்து 3000 ரூபாய் கொடுக்கறதுக்கு எங்களை வந்து அலக்கழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த மூணு விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. மேடம் வந்து இந்த எல்லா விஷயத்தையும் சால்வ் பண்ணுங்க, சால்வ் பண்ணோம்னா 15 நாள் கழிச்சு வந்து என்னுடைய எம்எல்ஏ அனுப்புறேன், என் எம்எல்ஏ வந்து சால்வ் பண்ணா நான் வந்து உட்காடுறேன், அப்பயும் பண்ண மாட்டாங்க இவங்க, நான் பண்ற வழி இங்கேயே உட்காடுறேன் அப்படின்னு வார்த்தையை சொல்றாங்க. இது எத்தகைய விஷயமா இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க சார்?
மரணடி மரணடி மல்யுத்த கராத்தே குங்கு ஸ்டைல சொன்னோம்னா சரியான பாயிண்ட்ல சரியான அடி. இந்த வனவிலங்குகள் குறிப்பாக சிங்கம் வந்து வேட்டையாடும் போது பார்க்கலாம், அப்படியே எருமை மேல ஒரு தாவு தாவி முதுகு மேல ஏறி அந்த ஷோல்டரை பிடிக்கும். ஷோல்டரை பிடிச்சா காலினுடைய ஓட்டங்கள் தடைப்பட்டு போய் படுத்துரும். டக்குன்னு கடிய கழுத்து பிடிக்கும், மூச்சு போயிடும். ரெண்டு தான் முடிஞ்சு போச்சு, எவ்வளவு பெரிய பலவானா இருந்தாலும். அதே மாதிரியாக இது பலவீனமான அரசு ஆனாலும் கூட அந்த சரியான பாயிண்ட் அடிச்சாங்க, சரியான பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க. இப்ப என்னன்னு கேட்டா திமுக ஸ்டைல்ல வந்து அவங்க ரியாக்ட் பண்ணிருக்கலாம். ஒழுங்கா மரியாதையா செய்றீங்களா இல்லையா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம். அது வந்து bjp ஸ்டைல் இல்லை. bjp ஸ்டைல் வந்து அமைதியாக ஆனால் அழுத்தமான ஸ்டைல். அதனால அர்ச்சகர்களுக்கு 3000 தான் கொடுக்குறீங்க, மீதி எல்லாம் எக்கச்சக்கமான பணம் இருக்கு உங்களுக்கு, கோயில்ல வருமானம் வருதுன்னு மறைமுகமான அந்த விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. ரெண்டாவது விஷயம் வந்து வர்ற வழி சரியில்லை, அந்த வர வழியை நீங்க சரி பண்ணி தான் ஆகணும்னு அவங்க வாயாலேயே வர வச்சு அவர் நினைக்கிற அவர் அந்த கோயிலுடைய எக்ஸிகூட்டிவ் ஆபீசரா இருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் பதில் கேட்டவர் ஒருத்தர், நீங்க செஞ்சிருங்கன்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார். அவர் என்ன டெசிக்னேஷன் தெரியல. மூன்றாவதாக, நான் சும்மா கேட்டுட்டு போற ஆள் இல்ல, நான் வந்து கள ஒர்க்கரு, நான் வந்து களத்தில இறங்கி வேலை செய்யக்கூடிய காரியகர்த்தா, அதனால வருவேன், உட்காருவேன், செய்வேன் அப்படின்னு இந்த ஒரு சம்பவம் மூலமா சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த ஜால்ரா கோஷ்டிகள், திமுக ஜால்ரா கோஷ்டி எல்லாம் பெரிய சவால். இன்னைக்கே நிறைய ஸ்டேட்மெண்ட் வரலாம், எக்கச்சக்கமான ஸ்டேட்மெண்ட் வரலாம். அது பண்ணுவோம், இதை பண்ணுவாங்களாம், ஜாதியை பத்தி பேசலாம், அதெல்லாம் நிறைய கமெண்ட் நிறைய வரப்போகுது. அதை பத்தி நம்ம கவலைப்படுற ஆள் இல்லை. ஏன்னா இவர்கள் இதற்கு முன்னால வந்து இந்து வர்சஸ் கிறிஸ்டியான், இந்து வர்சஸ் மைனாரிட்டிங்கிற விஷயங்கள் தமிழ்நாட்டுல பெருசா இல்லை. மைனாரிட்டிகள் இருந்தார்கள், அவர்கள் டாமினேட் பண்ணி எந்த கட்சி வருதோ அந்த கட்சியில அவங்க வேணுங்கிற விஷயங்களை செய்து கொண்டார்கள். இந்து முன்னணி வந்து 1980ல இருந்து கத்திக்கிட்டு இருந்துச்சு, அது ஒன்றும் பெருசா எடுபடல. ஆனால் வர வர இந்த ஆட்சியாளர்களுடைய அயோக்கியத்தனம், அசிங்கத்தனம், அராஜகத்தனம், மெஜாரிட்டி மக்களை தனிமைப்படுத்துவது, அவமானப்படுத்துவது, இதெல்லாம் தொடர்ந்த உடனே இது புரிய ஆரம்பிச்சதுனால இப்ப வந்து இந்து என்கிற வார்த்தையை தவறாக பயன்படுத்தினால் ஆட்சியாளர்களுக்கு அது எதிராக போய்விடும் என்ற பயம் வந்து விட்டது. அதனால கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறாங்க. நாங்களும் கோயிலுக்கு போறோம், எங்க இதுல 90% இந்து இருக்காங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. கோயிலை பத்தி சாமி இல்ல, கடவுள் இல்ல அப்படின்னு சொல்லி நமக்கு மட்டும் சொன்னாங்க. அங்கெல்லாம் மத்த மதத்துல எல்லாம் ஒத்துக்கல, இவங்க மத்த மதத்து சாமியெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. இப்ப இந்த கோவிலுக்குள்ளார வந்து முடியாது, செய்ய முடியாது, உன்னால ஆன பாத்துக்க அப்படின்னு அவங்களால சொல்ல முடியல. அது மட்டும் இல்லாம அறநிலையத்துறை அமைச்சர் வந்து சேகர் பாபு வந்து இத்தனை கோயிலுக்கு நான் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கேன், அத்தனை கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கேன், நாங்க இவ்வளவு பண்ணியிருக்கோம்னு சொல்லி கோவில் கும்பாபிஷேகங்களை அவங்களுடைய கிரெடிட்டுக்கு எடுக்கக்கூடிய அளவுக்கு இந்து ஒற்றுமையும் கோவில்கள் மீது உள்ள பக்தியும் மக்களிடம் அதிகமாக ஆகி வருகிறது என்பதற்கான வெட்ட வெளிச்சமான உண்மை இது. இதுதான் இப்ப வந்து தூத்துக்குடியில நடைபெற்றிருக்கிறது. நேரடியாக களத்தில் இறங்கி செய்கின்ற வேலையை bjp பார்க்கும். இந்த தடவை திமுக இதை அசால்ட்டா விடாதுன்னு நான் நம்புகிறேன். ஏனென்றால் அவர்கள் மிக பலகீனமான இடத்துல இருக்காங்க. The weakest ever position DMK is holding now. அதனால இவ்வளவு அடி வாங்கினதுக்கு அப்புறமும் திருந்தலைன்னா 24ல மரண அடி தான் அவங்களுக்கு. அப்புறம் 26ல அவங்க இருக்காங்களா இல்லையானே தெரியாம போயிடும். அதனால இந்த அடியில திருந்துவார்கள் என்று நான் நம்புகிறேன்.
ஓகே, கிட்டத்தட்ட ஒரு வாரமா தமிழ்நாட்டுல வந்து ஒரு திருசூல யுக்தி தான் நினைக்கிறேன். ஒரு பக்கம் Annamalai அடிக்கிறார், ஏன்னா அடுத்தது சொல்றாரு KSR KKSR Ramachandran தான் அடுத்த அரசுன்னு அவர் சொல்லிட்டாரு நடைப்பயணத்துல. இன்னொரு சைட்ல வந்து தூத்துக்குடியில வந்து தமிழிசை மேடம், அதே தூத்துக்குடியில நிர்மலா மேடம், 3 பேரும் வந்து கார்னர் பண்ணிருக்காங்க டிஎம்கேவை அப்படின்னு தான் சொல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அரசியல் தவிர்த்து தேர்தலும் வந்து மிக விரைவில் வருது. பாஜக தனியா களம் காணும் என்று நான் நினைக்கிறேன். சார் சொல்ல மாட்டாரு, சார் டைம் கேட்பாரு. பட் நான் நினைக்கிறத பார்த்தா அப்படி தெரியுது. தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி சார்.
நன்றி நாகராஜ்.